வீரம் நிறைந்த தமிழ் மகளின் போர்க்கதை, அகழியை தாண்டிய அவளின் ஆற்றல், அழிவை எதிர்த்த அவளின் துணிவு. நம் பள்ளி மூன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகள் இதோ உங்கள் முன் நடித்து காட்டப் போகிறார்கள்.
வீரமங்கை வேலுநாச்சியார் நாடகம். ஜான்சி ராணிக்கு எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே வெள்ளையனை எதிர்த்து கப்பம் கட்ட மறுத்தவர் வீரமங்கை வேலுநாச்சியார். இவர் ராமநாதபுரம் மன்னருக்கு மகளாக பிறந்தவர். பன்மொழி புலமை கொண்டவர். வாள்வீச்சு, கத்தி வீச்சு, வளரி, வில்வித்தை, ஈட்டி எறிதல், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் போன்ற போர் பயிற்சிகளில் வல்லமை மிக்கவர். தனது இரண்டு கண்களாக திகழ்ந்த பெரிய மருது, சின்ன மருது ஆகியோர் உதவியுடன் தனது படைகளை பலப்படுத்தினார். ஆங்கிலேயரிடம் தன்னை காட்டிக் கொடுக்க மறுத்து உயிரை இழந்த உடையாள் என்ற பெண்ணின் நினைவாக பெண்கள் படைக்கு உடையாள் பெண்கள் படை என பெயரிட்டு கடும் பயிற்சி அளித்தார். மனித வெடிகுண்டாக மாறி ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கை அழித்து தன் உயிரை தியாகம் செய்தவர் வேலு நாச்சியாரின் தோழி குயிலி. மேலும் ஹைதர் அலியின் உதவியையும் பெற்று ஆங்கிலேயரை களத்தில் சந்தித்தார் வேலு நாச்சியார். இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஆயுதம் ஏந்தி போராடி வெள்ளையரை தோற்கடித்து இழந்த நாட்டை மீட்டெடுத்த முதல் பெண்மணி வேலு நாச்சியார். காட்சி ஒன்று. இடம் சிவகங்கை அரண்மனை. பங்கு பெறுவோர் முத்துவடுகநாதர், அமைச்சர் வேலு நாச்சியார், ஆங்கிலேய தளபதி பாஞ்சோர், காவலாளி.
அவை அமரட்டும். நம் நாட்டின் நிலைமை எப்படி உள்ளது?
நன்றாக உள்ளது அரசே.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
இந்த ஆற்காடு நவாவுதான் தன் ஆட்சியின் கீழிருக்கும் நாடுகளை அந்த ஆங்கில அரசிற்கு தாரை வார்த்து கொண்டுள்ளான்.
அப்படியா?
ராமநாதபுரம் சமஸ்தானம் கூட ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழ் வந்துள்ளது அரசே. நமது நாட்டிலும் ஊடுருவல் அதிகமாகவே தென்படுகிறது. நம்மிடம் நேருக்கு நேர் மோத மாட்டான்.
ஆமாம், ஆமாம்.
வணங்குகிறேன் அரசே. வாழ்க நின் கொற்றம். உங்களைக் காண ஆங்கில தளபதி ஒருவர் வந்துள்ளார்.
வரச்சொல், வரச்சொல். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ் குலம் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. அமருங்கள், அமருங்கள்.
Hey mister, I am Vatican. I came here to collect tax. Your country Sivaganga is under our rule.
புரியவில்லையே, சற்று விளக்கமாக தமிழில் கூறுங்கள்.
What a pity, you don't know English, poor country fellow.
Mind your words, Mister Vatican. English is just a language, not a knowledge. You must learn this. ആലോചിച്ച് സംസാരിക്കും മിസ്റ്റർ വാട്ടിക്കൻ. ഞങ്ങളുടെ ഭാഷ പഠിച്ചേ അറിയോ, മനസ്സിലായോ? ഇത് മലയാളം. మాట్లాడేది ఆలోచించి మాట్లాడు మిస్టర్ వాటికన్. ఇక్కడ బతికే నాడికి వచ్చినవాడు భాష నేర్చుకోవాలర్, అర్థమైందా? ఇది తెలుగు. ಮಾತಾಡೋದುನ ಯೋಚನೆ ಮಾಡಿ ಮಾತಾಡು ಮಿಸ್ಟರ್ ವಾಟಿಕನ್. ಇಲ್ಲಿ ಬಟ್ಕೊಳ್ಳಕ್ಕೆ ಭಾಷೆ ಕಟ್ಕೊಳ್ಳೇಬೇಕು, ಅರ್ಥ ಆಯ್ತಾ? ಇದು ಕನ್ನಡ.
எங்கள் அரசிக்கு தமிழ் மட்டுமல்ல, உருது, மலையாளம், கன்னடம், தெலுங்கு என பல மொழிகள் தெரியும். வெறும் ஆங்கிலத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அலட்டிக் கொள்கிறாய்.
I appreciate your talent. ஆனால் நான் இங்கே வந்தது கப்பம் கலெக்ட் பண்ண. ஒழுங்காக கப்பம் கொடு, இல்லை என்றால் படை வரும்.
என்ன கப்பமா? மடையா, உதிர ஆறு ஓடினாலும் சரி, உயிரே போனாலும் சரி, கப்பம் கட்ட முடியாது. கோயில் கட்டி, கோபுரம் கட்டி, சத்திரம் கட்டி, சாவடி கட்டி ஆண்ட குலம் எங்கள் தமிழ் குலம். எங்கிருந்தோ வந்த உமக்கு கப்பம் கட்டி வாழாது எம் குலம்.
விசுவாசமாகத்தான் இருக்கச் சொன்னோம்.
விசுவாசமா? உன் சகவாசமே வேண்டாம்.
மதிக்கவில்லை என்றால் எமக்கல்ல, எமது பீரங்கி குண்டுகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
என்ன, காலனையே காலால் எட்டி உதைக்கும் தமிழர்களை உமது பீரங்கிகள் என்ன செய்யும்? மானம் பெரிது என வாழும் என் தமிழ் குலம், அவை அறிந்து கொள்ளடா நாடோடி பரங்கியே. உழைக்கும் கரங்கள் எமது, வியர்வை எமது, ரத்தம் எமது, ஓடும் நதியும் எமது, வயலும் வாய்க்காலும் எமது. கப்பம் எதற்குடா உமக்கு?
I warn you, I pity you.
Get lost.
அரசி, என்ன கேட்டுவிட்டான் பார்த்தாயா?
அவன் கிடக்கிறான், விடுங்கள்.
சரி, நான் காளையார் கோவிலுக்கு சென்று என் வழிபாட்டை முடித்து வருகிறேன்.
சென்று வாருங்கள் அரசே.
காளையார் கோவிலுக்கு சென்ற முத்துவடுகநாதரை பாஞ்சோரின் தலைமையில் ஆங்கிலேய படை வீரர்கள் அங்கே மறைந்திருந்து துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். மன்னர் ஆங்கில படை வீரர்களின் வஞ்சத்தால் பலியாகிறார். இச்செய்தி அறிந்த வேலுநாச்சியார் கலங்கி போகிறார். காட்சி இரண்டு. இடம் காளையார் கோவில். பங்கு பெறுவோர் வேலுநாச்சியார், பெரிய மருது, சின்ன மருது, அமைச்சர் தாண்டவராயர். இறந்து கிடக்கும் முத்துவை பார்த்து வேலு அழும் காட்சி.
ஐயகோ, வைர தாலி என் கழுத்தில் புட்டிய என் தெய்வமே, உமக்கா இந்த நிலைமை? உங்கள் மீது ஆணை, படையெடுத்து பகை முடித்து என் தாய் மண்ணை மீட்பேன். தடைகள் பல வந்தாலும் ஓய மாட்டேன். என் தாய் நாட்டின் விடுதலையை காணாமல் சாக மாட்டேன். போக போக பாருங்கள் சுவாமி, நாளை நமதே இந்த பூமி.